மீட்பரும் இரட்சகருமான கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலிருந்து இருபதாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். சுற்று பட்டணங்களிலும் இருந்து திரளான ஜனங்கள் பிணியாளிகளையும் அசுத்தாவிகளால் வாதிக்கப்பட்டவர்களையும் எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். அவர்கள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள். அப்பொழுது பிரதான ஆசாரியனும் அவனோடு கூட இருந்த சதுசேய சமயத்தார் அனைவரும் எழும்பி பொறாமையினால் நிறைந்து அப்போஸ்தலர்களை பிடித்து பொதுவான சிறைச்சாலையிலே வைத்தார்கள். கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகளை எல்லாம் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த ஆதி திருச்சபையில கர்த்தருடைய வல்லமை அதிக அதிகமாய் செயல்பட்டதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருடைய திட்டம், அவர் என்ன செய்ய, சபையை கொண்டு அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை, என்ன செய்வார், என்ன செய்ய போகிறார் என்பதை திட்டம் தெளிவுமாக அங்க திட்டமிட்டு செயல்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் சபைக்கு நியமிக்கப்பட்ட காரியத்தை ஒருபோதும் ஒரு நாளும் அது என்ன செய்யாது, தடைப்படாது. அந்த நோக்கங்கள் திட்டங்கள் ஒரு நாளும் தடைபடாது. அந்த ஆவியானவர் உடைய திட்டங்கள், சபைக்குரிய திட்டங்கள் என்ன, அது அது அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தது. அற்புதங்கள், குணமாக்குதல், அடையாளம் நடைபெற்றது. அநேகர் கிறிஸ்துவை விசுவாசித்து சபையில சேர்க்கப்பட்டார்கள். அதே வேளையில இந்த வளர்ச்சியும் இந்த அற்புத அடையாளங்களும் மத தலைவர்களை அவர்களுக்கு எதிராக எழுப்பி விடுறதுக்கு தூண்டுச்சு. ஏன் அப்படின்னா, அவங்களுக்கு உள்ளாக ஒரு அப்போஸ்தலர்கள் மேல உள்ள பொறாமை, எங்களால இந்த மாதிரி அற்புத அடையாளம் நான் செய்ய முடியலையே, ஏன் எங்க மூலமா நடக்க மாட்டேங்குது, இவங்க மூலமா மட்டும் நடக்குது, இவங்களை எப்படியாவது அடக்கி வைக்க வேண்டும் என்று சொல்ற சொல்ல என்று அவர்கள் என்ன செய்யறாங்க, செயல்படுகிறதை இங்க பார்க்கிறோம். கர்த்தருடைய வல்லமை கண்டினியூவஸாக தொடர்ந்து அங்கு செயல்படுகிறது. அந்த தேவ திட்டங்களை ஒருபோதும் கர்த்தருடைய வல்லமை தடுக்கிறதற்கு, கர்த்தருடைய வல்லமை தடுக்கிறதற்கு அனுமதிப்பதே கிடையாது. ஏன்னா அவருடைய ஆண்டவருடைய வல்லமை அங்கு என்ன என்னத்தை அங்க உண்டாக்குகிறது, விடுதலையை உண்டாக்குகிறது, குணமாக்குதலை உண்டாக்குகிறது. கர்த்தருடைய வல்லமையின் மேன்மையை இங்க நம்ம பார்க்கிறோம். என்னதான் எதிரியானவன் கர்த்தருடைய வார் கர்த்தருடைய காரியங்களை அவன் தடுக்க முயற்சி செய்தாலும் அங்கு ஆவியானவர் எழும்புகிறதை நம்ம பார்க்கிறோம். நமக்காக யுத்தம் செய்கிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, என்றைக்கு எப்படி எப்படியாகிலும் கர்த்தருடைய காரியங்களுக்கு ஆண்டவர் வழிகளை அவர் திறப்பார். தேவ திட்டம் ஒண்ணு இருந்தா ஆண்டவர் வழிகளை திறக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார்.
அப்போ கர்த்தருடைய வல்லமையானது குணமாக்குதலை, விடுதலையை, சுதந்திரத்தை அங்கு தருகிறதாக இருக்கிறது. நம்ம இந்த வசனத்துல பாக்குறோம், யாரெல்லாம் கொண்டு வந்தாங்களோ அவங்க எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள். ஒருத்தராவது குணமாக்காதபடி திரும்ப குணத்தை சுகத்தை பெற்றுக்கொள்ளாதபடிக்கு அவர்கள் திரும்பி போகவில்லை. எல்லாரும் கண எல்லாரும் சுகத்தை பெற்றாங்க. அப்போ இந்த கிறிஸ்து இந்த அப்போஸ்தலர்களுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த அதிகாரம் எவ்வளவு மேன்மையானது என்பதை இங்க நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம், பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட எதிரியானவன் பல விதத்துல அவன் நம்மை தடுக்க முயற்சிப்பான். நம்மை கிறிஸ்துவுக்குள்ளாக வளர்கிற வளர்ச்சியை அவன் தடுத்து தேவையற்ற சந்தேகங்கள், தேவையற்ற காரியங்கள், கர்த்தருக்காக நம்ம செயல்பட முடியாதபடிக்கு அந்த தடையை பொறாமையின் காரணமாக, அங்க பொறாமை ஒரு மெயினான காரணமா இருந்துச்சு. அந்த தடைகளை அவன் கொண்டு வந்தாலும் நம் தேவ பலத்தினால, தேவ ஆவியினால, தேவ கிருபையினால, தேவனுடைய அபிஷேகத்தினால இந்த எதிரியானவனை நாம தொடர்ந்து அவனை தோற்கடித்து தொடர்ந்து முன்னேறி செல்ல வேண்டும். கர்த்தர் அங்கு அங்கு நம்மை நடத்தும் போது நம்ம யாருக்கும் பயப்பட வேணும்னு அவசியமே இல்லை. எப்பொழுது ஆண்டவருடைய காரியத்துக்கு தேவனே வழியை உண்டு பண்ணுவார். அவர் யாரை கொண்டு வரணும், எப்படி தடையை அகற்றி போடணும், யார் வந்தா இந்த நோக்கமானது அது வளரும், அந்த நோக்கமானது அங்க நிறைவேற்றப்படும் என்று ஆண்டவர் நன்றாய் அறிந்தவர். ஆவியானவர் இங்கு அற்புதமாக செயல்பட்டதை நாம பார்க்கிறோம். ஒருபோதும் இந்த தூதன் சொன்னது பத்தி அவர் யாரும் போக போகாதீங்க, போயிடுங்க அப்படின்னு சொல்லல. அந்த தூதன் சொன்னது என்ன தெரியுமா? போய் பிரசங்கம் பண்ணுங்க, சும்மா அனுப்பல, பிரசங்கம் பண்ணுங்க, சுவிசேஷத்தை சொல்லுங்க, உங்களால முடிந்த அளவுக்கு அதை செய்யுங்க என்று உற்சாகப்படுத்துகிற தூதர்களை பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அந்த நம் ஆண்டவரை நோக்கி முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு தடைகள் இருக்கிறது. இந்த உலக பிரகாரமான காரியங்கள், அநேக காரியங்கள் நம்மை அமிழ்த்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் ஒரு நாளும் அவருடைய காரியங்களை அவர் தடை செய்ய மாட்டார். என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது ஒருபோதும் தடைபடாது. என் தேவன் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. அவர் ஒன்று செய்ய நினைத்தால் அதை தடுப்பவன் யாரும் யாராலையும் தடுக்கிறது முடியாது. இப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த இந்த கேள்விகளுக்கு, இந்த காரியங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில என்ன பதில் என்பதை நாம தான் ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம ஆண்டவருடைய வல்லமைய நம்முடைய வாழ்க்கையில, ஊழியத்துல கர்த்தருடைய வல்லமை செயல்படுகிறதற்கு, குணமாக்குதல் நடைபெறுவதற்கு, நம்ம விடுதலையாய் ஜீவிப்பதற்கு கர்த்தருடைய ஆவியானவர் செயல்படுகிறாரா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில ஊழியத்தின் பாதையில கர்த்தரை சேவிக்கும் போது தேவையில்லாத தடங்களும் தேவையில்லாத எதிர்ப்புகளும் வருகிறதா?
நாம் ஆண்டவரை மாத்திரம் சார்ந்து கொண்டு, அவரை வல்லமையை சார்ந்து கொண்டு தைரியமாக சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் அதற்கான வழிகளை திறப்பார் என்று அவர் மீது நம்பிக்கையோடு கூட காரியங்களை நடப்பிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படி அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, எங்களுக்கு ஆண்டவரே அதிகாரத்தை நீர் தாரும். ஆதி நாட்களில் இந்த அப்போஸ்தலர்களுக்கு எப்படி அதிகாரமாய் நீர் செயல்பட்டீரோ அதே போல இந்த நாளிலும் ஆண்டவருடைய வல்லமை ஊற்றப்படுவதாக, ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுவதாக, ஞானத்திலும் கிருபையிலும் பலத்திலும் கர்த்தர் நீர் நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய சுவிசேஷத்தை, நற்செய்தி இந்த உலகத்திற்கு கொண்டு செல்லுகிற, சுமந்து செல்லுகிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றும், எங்களை வழி நடத்தும். துதி கன மகிமையாக உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.